அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடக ராசி பூசம் நட்சத்திரம் நேயர்களே, 2025 January, February, March, April 4 மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். Astro Mangudi Maruthan YouTube channel membership join பண்ணிங்க. இது வரைக்கும் ராசி பலன், நட்சத்திர பலன் போட்டுருக்கேன். அது உங்களுடைய லைஃப்பில் ஒரு 30% அளவுக்கான விஷயங்கள் தான் அது கொண்டு போக முடியும். இதுக்கு மேலே லக்னத்தை பேஸ் பண்ணி பலன்கள், தசாபுத்தி வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும். அதுக்காக அடுத்தது 12 லக்னத்துக்கான பலன்கள் வரும். மாதம் மாதம் 1ஆம் தேதி வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவங்களுக்கு அந்த லக்ன பலன் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிங்க. கடக ராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு ரொம்ப அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் அதிகம். அதேபோல் நிறைய ஆக்ரோஷம், கோபம்லாம் நிறைய உண்டு. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பாங்கும் உண்டு. அம்மாவை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். அப்பாவுக்கும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒத்து வராது. சொத்துக்கள், பணம், ஆடை, ஆபரணங்கள் நிறைய வைத்திருப்பார்கள். பள்ளி படிப்பில் நிறைய தடைகளை கடந்து தான் இவர்கள் வந்திருக்க முடியும். உயர்கல்விக்கு மிகப்பெரிய தடைகளை கடந்து இவர்கள் படித்து முடித்து விடுவார்கள். இளம் வயதில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து மத்திய வயதிற்கு பிறகு மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். இவர்களது தொழில் மிக நன்றாக அமைந்து விடுகிறது. கணவன் மனைவிக்குள் நிறைய வேறுபாடுகள், கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் இருக்கும். இயற்கையாகவே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. அதே சமயம் இவர்கள் இரவு பகலில் நேரம் பார்க்க மிக கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். இவர்கள் கடினமான உழைப்பாளிகள் என்றால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உழைப்பு என்றால் எல்லளவும் பேசிக் கூட தெரியாமல் 10% பேர் அதே பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். உழைப்பு என்றால் என்னவென்றே அறியாதவர்கள் 100க்கு 10 பேர், 90 பேர் ஹார்ட் ஒர்க். இவர்கள் கீழே பணிந்து வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தேடி வருவார்கள். ஆள் பஞ்சமே உங்களுக்கு இருக்காது. கடவுள் பக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இளம் வயதில் அதிக அளவிலாக நோய்வாய்ப்பட்டு தப்பித்து வந்திருப்பார்கள். Kadaga rasi Poosam natchathiram 4 பாதங்கள் உண்டு. பூசம் 1ஆம் பாதத்திற்கு சூரியன் அதிபதியாகிறார். பூசம் 2ஆம் பாதத்திற்கு புதன் அதிபதியாகிறார். பூசம் 3ஆம் பாதத்திற்கு சுக்கிரன் அதிபதியாகிறார். பூசம் 4ஆம் பாதத்திற்கு செவ்வாய் அதிபதியாகிறார். 2025 January, February, March, April 4 மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். Kadaga rasi Poosam natchathiram நேயர்களே, 2025 january ரிஷபத்தில் குரு இருக்க, கடகத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, விருச்சிகத்தில் புதன் இருக்க, தனுசில் சூரியன் இருக்க, மகரத்தில் சந்திரன் இருக்க, கும்பத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்க, மீனத்தில் ராகு பகவான் இருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? இந்த ஆண்டு பொருளாதாரம் மற்றும் பண வரவு மிகச் சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பணம் எல்லா இடங்களிலும் வந்து சேரும். நோய்கள் நீங்கும். தேக ஆரோக்கியம் பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்தில் கூடுதல் பயிர் மகசூல் தேடி வரும். கூடுதல் ஆதாயத்தையும் நன்மையும் காண்பீர்கள். தீ மற்றும் வாகன விபத்துகளுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. கவனம் தேவை. Kadaga rasi Poosam natchathiram நேயர்களே, 2025 february மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். 2025 february மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது பகவான் இருக்க, மகரத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்க, கும்பத்தில் சந்திரன் சனி இருக்க, மீனத்தில் சுக்கிரன் ராகு இருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது காரணத்திற்காக வீடு மாற வேண்டி வரும். வெளிநாட்டு வாழ்க்கையில் மனச்சங்கடங்கள், மன உளைச்சல்கள் வரும் வாய்ப்புகள் உண்டு. கால் பாதத்தில் அடிபடும் வாய்ப்புகளை காட்டுகிறது. விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. வாகனம் ஓட்டும் போது கவனமாக பார்த்து ஓட்டுவது நன்மை தரும். Kadaga rasi Poosam natchathiram நேயர்களே, 2025 march மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, கும்பத்தில் சூரியன் சனி சேர்ந்திருக்கு, மீனத்தில் சுக்கிரன் சந்திரன் புதன் ராகு 4 கிரகமும் சேர்ந்திருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? தொழில் பாதிப்பை காட்டுகிறது. வேலையில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் தேடி வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து செல்வது நல்லது. வேலை நிமித்தமாக வெளிநாடு சென்று அங்கு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. Kadaga rasi Poosam natchathiram நேயர்களே, 2025 april மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேசத்தில் சந்திரன் இருக்க, ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, மீனத்தில் சுக்கிரன் புதன் சனி சூரியன் ராகு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனை வரும். கோர்ட் கேஸ் பின்னடைவை காட்டுகிறது. வெளிநாட்டு வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். தோலில் அலர்ஜி வரும் வாய்ப்புகள் உண்டு. Astro Mangudi Maruthan YouTube channel membership join பண்ணிங்க.
இது வரைக்கும் ராசி பலன், நட்சத்திர பலன் போட்டுருக்கேன். அது உங்களுடைய லைஃப்பில் ஒரு 30% அளவுக்கான விஷயங்கள் தான் அது கொண்டு போக முடியும். இதுக்கு மேலே லக்னத்தை பேஸ் பண்ணி பலன்கள், தசாபுத்தி வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும். அதுக்காக அடுத்தது 12 லக்னத்துக்கான பலன்கள் வரும். மாதம் மாதம் 1ஆம் தேதி வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவங்களுக்கு அந்த லக்ன பலன் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.